ஒவ்வொரு குபேரருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கு, ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு இல்லையா?
ஆமா, ஒவ்வொரு செஷனா பிரிச்சு ஒவ்வொருத்தரும் இங்க நீங்க இங்க தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க.
முழு பிரசாதம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க பெயர், ராசி, நட்சத்திரம் மீண்டும் சொல்லி உங்களுக்கு தனியா அர்ச்சனை பண்ணி தான் நாங்க வந்து கொரியர் பண்ணுவோம்.
ஆதி சிலைனே சொல்லலாம். ஸோ குபேரன் வந்து யக்ஷராஜன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த யக்ஷராஜ ரூபத்திலேயே இந்த விக்கிரகம் இருக்கும். நின்ற கோலத்துல இருக்க லக்ஷ்மி தேவி ரெண்டு பேருக்கும் ஆபரணம் அணிவிச்சதுனால அவங்க லக்ஷ்மி குபேரன் மாதிரியே தெரியல.
தெரியல,
அந்த அளவுக்கு அழகா தத்ரூபமா உயிரோட்டமா இந்த விக்கிரகங்கள் இருக்கு. ஸோ பூஜை பண்ணப்பட்ட விக்கிரகம். இந்த விக்கிரகம் தேவைப்பட்டாலும் நீங்க வந்து SRISHTI OLI அணுகலாம்.
ஒவ்வொருத்தர் பெயரா படித்து சங்கல்பம் இன்னைக்கு செஞ்சிருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சில பெயர்கள் மட்டும்தான். ஆனா எத்தனை பேர் புக் பண்ணீங்களோ, ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் புக் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாரோட பேர், ராசி, நட்சத்திரம் எழுதி எல்லாருக்குமே இன்னைக்கு லட்சுமி குபேர பூஜையிலையும் தன ஆகர்ஷண யாகத்திலையும் சங்கல்பம் பண்ணியிருக்கோம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்மளுடைய ஆலயம் தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வெகு விமர்சையா ரொம்ப சூப்பரா யாகம் நடந்தது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜையும் தன ஆகர்ஷண யாகமும் ரொம்ப ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சது இல்லையா ஜி?
ஆமா, பட்டாசுகள் வெடிக்க, எல்லாருமே ஸ்வீட்ஸ் எடுத்துக்க, யாகத்துலையுமே ஸ்வீட்ஸ் போச்சு, ஒரு டென் தௌசண்ட் வாலா வெடிக்க, இந்த மாதிரி நிறைய சந்தோஷங்களோட ரெண்டு குருமார்களோட ஆசீர்வாதத்தோட எல்லாருக்குமே எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேர்றதுக்கு ஒரு குரு மந்திரம் சொல்ல, ஒரு குரு பூஜை பண்ண, ரெண்டு ரெண்டு குருமார்களோட அனுகிரகத்தினாலையும் ஆசினாலையும் நம்மளோட ஆலயத்துல இங்க அதிர்ஷ்டம் பெற்றவங்களும் பாக்கியம் பெற்றவங்களுக்கு மட்டும் பூஜை பண்ணது மட்டும் இல்லாம உலக க்ஷேமத்துக்காகவும் சேர்த்து பண்ணியிருக்கோம்.
ஆமா,
ஏன்னா சில பேரால இந்த இதுல வந்து கலந்துக்க முடிஞ்சிச்சு, சில பேரால வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் பண்ண முடிஞ்சுது. ஆனா நிறைய பேரால அது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். எதனாலனா சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா ரீச் ஆகிறது, வீடியோ பார்க்காம ஆ பார்க்காம போயிருப்பேன்.
சில பேர் பதிவு பார்த்துருக்க மாட்டாங்க,
ஸோ அதனாலேயே நம்ம பூஜை பண்ணி பொருட்களை வச்சிருக்கிறோம். ஸோ இன்கேஸ் ஃபியூச்சர்ல உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த பொருட்களையும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இப்போ நீங்க இந்த பதிவை பார்த்தா கூட இந்த பதிவுலயே உங்களுக்கு தெரியும் என்னென்ன பூஜைகள் நடந்தது, என்ன மாதிரி ஹோமம் போச்சு, அந்த பூஜையில என்னென்ன மாதிரியான விக்கிரகங்கள்லாம் நம்ம வச்சு பூஜை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். குபேரர்ல எத்தனை வகையான குபேரர் இருக்காரோ அத்தனை வகை குபேரரையும் வைத்து ரொம்ப சிறப்பா இங்க யாகமும் பூஜையும் நடந்தது. அதே மாதிரி ஒரு நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் அவ்வளோ அழகா இருக்காங்க, நீங்க பார்த்தாலே தெரியும்.
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, உங்களை பாத்தீங்கன்னாலே குபேரன் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆதி சிலைனே சொல்லலாம். ஸோ குபேரன் வந்து யக்ஷராஜன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த யக்ஷராஜ ரூபத்திலேயே இந்த விக்கிரகம் இருக்கும். நின்ற கோலத்துல இருக்க லக்ஷ்மி தேவி, ரெண்டு பேருக்கும் ஆபரணம் அணிவிச்சதுனால அவங்க லக்ஷ்மி குபேரன் மாதிரியே தெரியல.
தெரியல. ஆமா,
ஸோ அந்த அளவுக்கு அழகா தத்ரூபமா உயிரோட்டமா இந்த விக்கிரகங்கள் இருக்கு. ஸோ பூஜை பண்ணப்பட்ட விக்கிரகம். இந்த விக்கிரகம் தேவைப்பட்டாலும் நீங்க வந்து சிருஷ்டி ஒளி அணுகலாம். ஸோ எந்த ஒரு பொருளுமே சிருஷ்டி ஒளியிலிருந்து பூஜிக்கப்பட்டு தான் கொடுப்போம். முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு ஏற்றி தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ நீங்க பார்க்குற இந்த விக்கிரகம் பெரிய விக்கிரகமா இருந்தாலும் சரி, அது சிறிய விக்கிரகமா இருந்தாலும் சரி, அது எந்த விக்கிரகமா இருந்தாலும் அது உங்களோட இடத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கு.
அதே மாதிரி சின்ன சின்ன குபேர விக்கிரகங்கள் நிறைய விக்கிரகங்கள் வந்து இன்னைக்கு பூஜையில வச்சிருந்தோம். முறைப்படி அதுக்கு பூஜையும் கிளென்ஸும் பண்ணினாங்க. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையா இருந்தது. ஒவ்வொரு விக்கிரகத்தையும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோல வந்து காமிக்கிறோம். உங்களுக்கு எந்த விக்கிரகம் வேணுமோ, பச்சை நிற குபேரர் வேணுமா, இல்லை கோல்டுல மரத்துல இருக்கக்கூடிய குபேரர் வேணுமா, இல்லை ஒரு மாதிரி ரெட் கலரும் கோல்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கக்கூடிய குபேரர் வேணுமா, அதே மாதிரி ஃபுல் பிராஸா இருக்கக்கூடிய குபேரர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டில குபேரர் வந்து இங்க இருக்காரு. அத்தனை குபேரருக்கும் தனித்தனியாக பூஜைகள் செய்யப்பட்டது. ஸோ எந்த குபேரர் உங்களுக்கு வேணுமோ அந்த குபேரரை நீங்க ஜஸ்ட் ஒரு போட்டோ மட்டும் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அந்த குபேரரே உங்க இல்லம் தேடி வருவார். ஒவ்வொரு குபேரருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கு, ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு இல்லையா?
ஆமா, ஒவ்வொரு செஷனா பிரிச்சு ஒவ்வொருத்தரும் இங்க நீங்க இங்க தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அளவுல மந்திரங்களும் சரி, அதுக்கு பூஜிக்கப்படக்கூடிய தன்மைகளும் சரி, சமமா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வீரியமா இருக்கும். ஸோ உங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு இந்த விக்கிரகங்கள் வரணும், விக்கிரகங்கள் வாயிலா தெய்வம் வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரும், உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பிரசாதம் வேணும் உங்களுக்கு, தனிநபர் சங்கல்பம் பண்ணணும், இல்லை குடும்ப சங்கல்பம் பண்ணணும், நான் இந்த தீபாவளியில நடந்த வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை மிஸ் பண்ணிட்டேன், அன்னைக்கு இந்த பதிவு பார்க்கல, இப்பதான் பார்க்குறேன் அப்படின்னாலும் கவலையே வேண்டாம். அந்த லக்ஷ்மி குபேர பூஜையில வைக்கப்பட்ட அத்தனை பொருட்களுமே இருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்க பெயருக்கே சங்கல்பம் பண்ணி பிரசாதத்தை வந்து நாங்க கொரியர் பண்ணிடுறோம். சங்கல்ப கட்டணம் மட்டும் நீங்க செலுத்தினா போதும்.
ஸோ பூஜிக்கப்பட்ட விக்கிரகம், முத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயினோ இல்லைன்னா அந்த வில்வ இலை சார்ந்த ஏதோ இருந்தாலுமே பூஜிக்கப்பட்டு தான் இருக்கு, காயின் வரும்.
வில்வ தளம் வெள்ளியில வில்வ இலை வரும், அப்படி இல்லைன்னா காயின் வரும் உங்களுக்கு.
ஸோ எய்தர் எது வந்தாலுமே நம்மளோட அனுகிரகம், ஏன்னா ரேண்டமாக தான் நம்ம பூஜை பண்ணி வச்சிருக்கோம், அதுலேருந்து எடுத்து தான் கொடுக்க போகிறோம்.
எது வேணாம்.
ஸோ சில விஷயங்கள் காட்டியிருப்போம், சில விஷயங்கள் காட்டாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பூஜைகள் ஃபர்ஸ்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த இதில் வந்து குருமார்கள் கையினால் பண்ணப்பட்டது தான் அந்த காயின், அந்த வில்வ இலையெல்லாம்.
அதுவும் நெல்லிக்காயாலேயே பண்ணியிருக்காங்க.
ஸோ ஆமாம்,
ரொம்ப ரொம்ப விசேஷம். லக்ஷ்மி தேவி தாயாருக்கு நெல்லிக்காய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த ஒன்று. அந்த பெரிய நெல்லிக்காயால குரு காளி மாதாஜி அம்மா அவங்களோட கையாலேயே அந்த வில்வத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணக்கூடிய காட்சிகளை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க.
குருவோட ஆசிர்வாதத்தோட லக்ஷ்மி தேவி தாயார் அதுல ஆவாகனமானாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த இந்த முழு பிரசாதம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க பெயர், ராசி, நட்சத்திரம் மீண்டும் சொல்லி உங்களுக்கு தனியா அர்ச்சனை பண்ணி தான் நாங்க வந்து கொரியர் பண்ணுவோம்.
ஆமா, பொருள் ஏற்கனவே நம்ம வந்து பூஜைக்கப்பட்டாலும் மறுபடியும் வாங்கும் பொழுது உங்களுக்கு ஒன் செகண்ட் மறுபடியுமே அந்த அர்ச்சனைன்றது பண்ணி தான் பிரசாதத்தோட அனுப்பிடுவாங்க.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது சங்கல்பத்துக்கு முன்கூட்டியே யாரெல்லாம் புக் பண்ணிருக்கீங்களோ உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் அழகா ஒரு நோட்ல எழுதிட்டு இருக்காங்க. அப்படியே ஒவ்வொருத்தர் பெயரா படித்து சங்கல்பம் இன்னைக்கு செஞ்சிருக்கோம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஒரு சில பெயர்கள் மட்டும்தான். ஆனா எத்தனை பேர் புக் பண்ணீங்களோ, ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் புக் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாரோட பெயர், ராசி, நட்சத்திரம் எழுதி எல்லாருக்குமே இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜையிலையும் தன ஆகர்ஷண யாகத்திலையும் சங்கல்பம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சங்கல்ப வீடியோவையும் நீங்க இப்ப பார்க்கலாம்.
வெளிச்சம் சத்தம் இதுதான் இறைவன். அந்த அந்த வெளிச்சம் சத்தம் நிறைஞ்சது தான் தீபாவளி. அந்த தீபாவளி நன்னாள்ல எல்லாருக்காகவும் குருமார்கள் கையினால அம்பாலோட, அதாவது குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லைன்னு சொல்லுவாங்க, குரு அருளும் திருவருளும் பெற்று தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான பிரசாதம் உங்களுக்கு தயாரா இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.
யாருக்கெல்லாம் வேண்டுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த முழு பதிவையும் நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி கோலாகலமா நம்ம ஆலயத்துல வந்து வருஷா வருஷம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷமும் சிறப்பா நடந்தது. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி.
மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.